இன்னைக்கு இவங்க சொல்றாங்கல்ல, வெள்ளைக்காரன் ஏன் உன்னை கூப்பிடல வட்டமேஜை மாநாட்டுக்கு? நீ பெரிய போராளி, எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்த, உன்னை ஏன் கூப்பிடல?
ரெட்டமலை சீனிவாசன் தான் கூப்பிட்டாங்க.
ஏன் இவரை கூப்பிடல? இல்லை, அப்பெல்லாம் நீ அந்த அந்த அரசியல் வட்டத்துக்கே நீ வரல. உண்மையிலேயே பறையர்கள் போட்ட பிச்சையினால் தான் ராமசாமி நாயக்கன் என்கின்ற ஒரு சாதி வெறியர் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலில் இருக்காங்க. பறையர்கள் போட்ட பிச்சை மறுக்க முடியாது. பெரியார் என்ற பட்டம் நாங்க கொடுத்தது, பறையர்கள் கொடுத்தது, மறுக்க முடியாது. தப்பான நபருக்கு கொடுத்துட்டோம். தப்பான ஒழுக்க நிலையை மாறி வாழ்ந்த ஒரு அற்ப சிந்தனை ஆளனுக்கு உண்மையிலேயே நீங்க
பெரியார் சார்.
பெரியார்னா?
பெரியார் சார்.
பெரியார்னா யார் சார்? எங்கள் வீட்டில் கூட 4-5 பெரியார் இருக்கிறாங்க வயசானவங்க.
சார் தமிழ்நாட்டுக்கே தெரியும் சார் பெரியார்னா யாருன்னு.
எனக்கு தெரியல சார். அவரும் பேர் இருக்குல்ல, ராமசாமி நாயக்கர் தானே? சரி. அப்போ முத்துராமலிங்க தேவர் ஒரு கடிதம் போறாரு. முத்துராமலிங்க தேவர் நானும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறேன் அப்படி ஒரு போட்ட பிறகு, எப்பா இந்த ஆள் வந்தா நான் பிரச்சனை பண்ணுவாயா அப்படின்னு அப்படி வந்ததா சொல்றாங்க. தீக்கா அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு சம உரிமை வாங்கி கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்கல்ல, ஒரே ஒருத்தன், அது பெரியாரா இருக்கட்டும் இல்லை வீரமணியா இருக்கட்டும், எவனாவது இருக்கட்டும் சார், எங்கேயாவது ஒரு கோயில் நுழைவு போராட்டம் இது வரைக்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அடிமட்ட மக்களுக்காக தான் வந்து இந்த மாதிரி எல்லாருமே கோயிலுக்கு போகணும்னு சொல்றாங்க.
நான் அந்த கம்பி கட்டுறதெல்லாம் கேட்கல சார். எனக்கு வந்து ப்ராக்டிக்கல் எவிடன்ஸ் ஏதாவது இருக்கா, மெட்டீரியல் ஏதாவது இருக்கா? இந்த கோயிலில் இந்த கோயில் நுழைவு போராட்டத்தை இவங்க பண்ணாங்க, இந்த தெருவில் எஸ்சி போகக்கூடாதுன்னு இருந்தது, பெரியார் தான் அவர் தடியை பிடிச்சினே வாங்க பண்ணாரு அப்படின்னு ஏதாவது ஒன்று காட்டுங்க. பொது இடங்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள் பிரவேசிக்க கூடாது என்பதை ரெட்டமலை சீனிவாசன் சட்டமன்றத்தில் வந்து சட்டத்தை போட்டு நான் பறையன்னு எழுதி கொண்டு மயிலாப்பூர் வீதிகளில் போனார். பொது இடங்களை பயன்படுத்துகிற அந்த உரிமையை இவர் வாங்கி தராரு. இன்றைக்கு இருக்கிற இந்த கார்பரேஷன் பள்ளிகளை ரெட்டமலை சீனிவாசன் வாங்கி தராரு. அன்றைக்கு ஆரம்பித்த ஏடி வெல்ஃபேர் பள்ளிகளை
ஒடுக்கப்பட்ட மக்களின் கல்வியில மேம்படுறதுக்காக பல திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாங்க.
தம்பி, நீங்க வந்து இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடியே ரெட்டமலை சீனிவாசன் கோட்டு சூட்டும் போட்டுட்டு அதிகாரத்துல இருந்து சென்னை மாநகராட்சி பவர் பாலிடிக்ஸ்ல இருந்து அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் கோயில் குளத்துல எல்லாம் சரிசமமா இருக்கலாம்னு ஒரு ஜீவோ அரசாணை போட்டு வாங்கி வச்சுட்டு இருக்காங்க. தெரியுதா? இந்த கதையை நீங்க திரும்ப திரும்ப உருட்டின்னு இருக்கக்கூடாது. அவங்க சொல்ற மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கக்கூடாது. என்ன பெரியார் வந்து தானே, பெரியாருக்கு முன்னாடி எல்லாம் இங்க தமிழெல்லாம் கோமணம் கட்டிக்கிட்டு இருந்தானா?
அவங்க அப்படிதான் சொல்றாங்க.
இல்ல எப்படி அது? நீங்க வா பேசுவோம்னா திரும்ப திரும்ப நீங்க அதே காரணம் பெரியார் தான் முட்டாளாக்கி நீங்க வந்து மூல செலவை பண்ணிட்டு இருக்கணும். பொது விவாதத்துக்கு வாங்க, பெரியார் என்ன செய்தார்ன்றதை பத்தி சொல்லுவோம். சாதியை ஒழிச்சாருன்னா எங்க ஒழிச்சாருன்னு சொல்லுவோம். இன்னைக்கு ஏன் அந்த சாதிய மோதல் வந்துகிட்டு இருக்குது உங்களுக்கு எல்லா இடத்துலயும்?
2000 வருட அழுக்கு இழிநிலையை வெறும் 50 ஆண்டுகளில் முடிச்சிட முடியுமா?
தம்பி, இந்த 2000 வருடம் 2000 வருடம் சும்மா அந்த கதையெல்லாம் விட்டுட்டு இருக்கக்கூடாது. நாயக்கர்களுடைய வருகைக்கு பிறகுதான் எந்த ஆண்டுன்னு நீங்க பார்க்கணும். அதை பேசு. நீங்க சும்மா 2000 ஆண்டு அழுக்கு, 2000 ஆண்டு இன்னும் 2000 வருஷம் நீங்க எடுத்துக்குவீங்களா? 2000 வருஷத்துக்கு பிறகு சாதி அப்படியே ஒரே நைட்ல ஒழிச்சிடும், நாங்க ஒழிச்சிருவோம். அதுக்குள்ள அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா தானே நீங்க வந்து அந்த அரசியல்